சூரத்துல் இன்சான் வசனம் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை. நபியே, நிச்சயமாக நாமே உமக்கு இந்த குர்ஆனை பிரித்து சிறிது சிறிதாக அருளினோம். உம்முடைய இரட்சகனின் கட்டளைக்காக நீர் பொறுத்திருப்பீராக. அவர்களில் பாவம் செய்பவருக்கோ மறுப்பாளருக்கோ நீர் இணங்கிவிட வேண்டாம். காலையிலும் மாலையிலும் உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரை நினைவு கூர்வீராக. இரவில் ஒரு பகுதியில் அவனுக்கு சிரவணக்கம் செய்வீராக. மேலும் இரவில் நீண்ட நேரம் அவனை துதிப்பீராக. நிச்சயமாக இவர்கள் இம்மையையே விரும்புகின்றனர். தமக்கு பின்னால் உள்ள கனமானதொரு நாளை மறந்து விடுகின்றனர். நாமே அவர்களை படைத்தோம், அவர்களின் உடற்கட்டை பலப்படுத்தினோம். நாம் நாடும்போது மறுமையில் அவர்களின் தோற்றங்களை மாற்றி அமைப்போம். நிச்சயமாக இது ஓர் அறிவுரையாகும். யார் நாடுகிறாரோ அவர் தம் இறைவனை நோக்கி ஒரு பாதையை அமைத்துக் கொள்வார். அல்லாஹ் நாடினால் தவிர நீங்கள் நாடுவதில்லை. நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனும் ஆவான். தான் நாடுகின்றவரை அவன் தனது அருளில் நுழையச் செய்வான். அநீதியாளர்களுக்கு வதைக்கும் வேதனையை அவன் தயார் செய்து வைத்துள்ளான். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் தன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் செய்த பேர் உதவியை சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு மகத்துவமிக்க குர்ஆனை தான் அருளியிருப்பதாக முதலாவது வசனத்தில் தெரிவிக்கின்றான். கட்டளைக்காக பொறுத்திருப்பீராக. அடுத்த வசனத்தில் உம்முடைய இரட்சகனின் கட்டளைக்காக நீர் பொறுத்திருப்பீராக என்று அல்லாஹ் அறிவுறுத்துகின்றான். அதாவது உமக்கு வேதத்தை இறக்கி வைத்து அதன் மூலம் உம்மை நான் கண்ணியப்படுத்தியதை போன்று நீரும் எமது முடிவுக்காகவும் விதிக்காகவும் பொறுத்திருப்பீராக. மேலும் உம்மை நாம் அழகிய முறையில் நிர்வகிப்போம் என்பதை நீர் அறிந்து கொள்வீராக. அடுத்த தொடரில் அவர்களில் பாவம் செய்வருக்கோ மறுப்பாளருக்கோ நீர் இணங்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் உணர்த்துகின்றான். அதாவது உமக்கு அருளப்பெற்ற வேதத்தை எடுத்துரைப்பதிலிருந்து இறை மறுப்பாளர்களுக்கும் நயவஞ்சகர்களுக்கும் உம்மை தடுக்க நினைத்தால் அவர்களுக்கு நீர் இணங்கிவிட வேண்டாம். மாறாக உம்முடைய இரட்சகனிடமிருந்து உமக்கு அருளப்பெற்ற வேதத்தை மக்களுக்கு எடுத்துரைப்பீராக. அல்லாஹ்வையே சார்ந்திருப்பீராக. நிச்சயமாக அல்லாஹ் மக்களிடமிருந்து உம்மை காப்பாற்றுவான். இங்கு பாவம் செய்பவர் என்பதை குறிக்க ஆசிம் என்னும் சொல்லும் மறுப்பாளர் என்பதை குறிக்க கெஃபூர் என்னும் சொல்லும் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. ஆசிம் என்றால் பாவச் செயல்கள் புரிபவன் என்று பொருள். கெஃபூர் என்றால் உள்ளத்தால் ஏக இறையை மறுப்பவன், நயவஞ்சகன் என்று பொருள்.
இரட்சகனின் திருப்பெயரை நினைவு கூர்வீராக. அடுத்த வசனத்தில் காலையிலும் மாலையிலும் உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரை நினைவு கூர்வீராக என்று அல்லாஹ் ஆணையிடுகின்றான். அதாவது பகலின் ஆரம்பத்திலும் அதன் இறுதியிலும் உம்முடைய இரட்சகனின் திருப்பெயரை நினைவு கூர்வீராக. அடுத்த வசனத்தில் இரவில் ஒரு பகுதியில் அவனுக்கு சிரவணக்கம் செய்வீராக, மேலும் இரவில் நீண்ட நேரம் அவனை துதிப்பீராக என்று அல்லாஹ் கூறுகின்றான். மற்றொரு இடத்தில் நபியே, இரவில் ஒரு பகுதியில் விழித்து தஹஜூத் என்னும் தொழுகையை அதை குர்ஆனை கொண்டு நிறைவேற்றுவீராக, இது உமக்கு கூடுதல் கடமை ஆகும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பிரிதோர் இடத்தில் போர்த்திக் கொண்டிருப்பவரே, இரவில் சொற்ப நேரம் தவிர மீதி நேரத்தில் நின்று வழிபடுவீராக என்று அல்லாஹ் கூறுகின்றான். இம்மையை விரும்பும் இறை மறுப்பாளர்கள். அடுத்த வசனத்தில் உயர்ந்தோன் அல்லாஹ் இறை மறுப்பாளர்களையும் அவர்களைப் போன்று மறுமை இல்லத்தை தம் முதுகுக்கு பின்னால் புறந்தள்ளிவிட்டு இவ்வுலகத்தின் மீது மோகம் கொண்டு அதை நோக்கி சென்று கொண்டிருப்போரையும் கண்டிக்கின்றான். நிச்சயமாக இவர்கள் இம்மையையே விரும்புகின்றனர், தமக்கு பின்னால் உள்ள கனமானதொரு நாளை, அதாவது மறுமை நாளை மறந்து விடுகின்றனர் என அந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்த வசனத்தில் நாமே அவர்களை படைத்தோம், அவர்களின் உடற்கட்டை பலப்படுத்தினோம் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அவர்களின் உடற்கட்டை பலப்படுத்தினோம் என்றால் அவர்களின் வடிவமைப்பை பலப்படுத்தினோம் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆகியோரும் விளக்கமளித்தனர். தோற்றங்களை மாற்றி அமைப்போம். அடுத்த தொடரில் நாம் நாடும்போது மறுமையில் அவர்களின் தோற்றங்களை மாற்றி அமைப்போம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது நாம் நாடுகையில் மறுமை நாளில் அவர்களை உயிர் கொடுத்து எழுப்புவோம், அவர்களின் தோற்றங்களை மாற்றி அமைத்து புதிய வடிவில் அவர்களை திரும்பவும் கொண்டு வருவோம். இது தொடக்க நிலையை கொண்டு அடுத்த நிலைக்கு சான்று காட்டுவதாகும். இந்த வசனத்திற்கு விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நாம் நினைக்கும் போது அவர்களை அழித்துவிட்டு அவர்கள் அல்லாத வேறொரு சமூகத்தாரை கொண்டு வருவோம் என்று விளக்கமளித்தார்கள். இதையே மற்றொரு வசனம், மனிதர்களே, அவன் நினைத்தால் உங்களை அப்புறப்படுத்திவிட்டு மற்றவர்களை கொண்டு வருவான், அதற்கு அல்லாஹ் ஆற்றல் பெற்றவனாகவே இருக்கின்றான் என்று குறிப்பிடுகின்றது. பிரிதோர் இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், அவன் நாடினால் உங்களை அழித்துவிட்டு உங்கள் இடத்தில் புதியதொரு படைப்பை கொண்டு வந்து விடுவான். இது அல்லாஹுக்கு கடினமானதன்று. இது ஓர் அறிவுரை.
அடுத்த வசனம், நிச்சயமாக இது ஓர் அறிவுரையாகும். யார் நாடுகிறாரோ அவர் தம் இறைவனை நோக்கிய ஒரு பாதையை அமைத்துக் கொள்வார் என்று தெரிவிக்கின்றது. அதாவது இந்த அத்தியாயம் ஓர் அறிவுரையாகும். யார் நாடுகிறாரோ அவர் தம் இறைவனை நோக்கிய ஒரு வழியை, ஒரு மார்க்கத்தை அமைத்துக் கொள்வார். அதாவது யார் நாடுகிறாரோ அவர் குர்ஆனின் மூலம் நல்வழி பெறுவார். அவன் நாடினால் தவிர நீங்கள் நாடுவதில்லை. அடுத்த வசனம் அல்லாஹ் நாடினால் தவிர நீங்கள் நாடுவதில்லை என்று கூறுகின்றது. அதாவது அல்லாஹ் நாடினால் ஒழிய யாரும் நல்வழி பெறவோ இறை நம்பிக்கையில் நுழையவோ தமக்காக எந்த பலனையும் தேடிக்கொள்ளவோ முடியாது. அடுத்த தொடர் நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனும் ஆவான் என்று தெரிவிக்கின்றது. அதாவது நல்வழிக்கு தகுதியானவன் யார் என்பதை அல்லாஹ்வே நன்கு அறிந்தவன் ஆவான். அவருக்கு அந்த நல்வழியை அவன் எளிதாக்குவான். அதற்கான காரணிகளை அவருக்கு உருவாக்குவான். இவ்வாறே தீய வழிக்கு தகுதியானவன் யார் என்பதை அவனே நன்கறிந்தவன் ஆவான். அவரை நல்வழியை விட்டு திருப்பி விடுவான். இந்த விஷயத்தில் தீர்க்கமான ஞானமும் எதிர்வாதத்தை முறியடிக்கும் சான்றும் அவனுக்கே உள்ளன. இதனாலேயே இங்கு நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனும் ஆவான் என இத்தொடர் குறிப்பிடுகின்றது. அவன் நாடுகின்றவரே அவன் அருளில். அடுத்த வசனம் தான் நாடுகின்றவரை அவரை தனது அருளில் நுழையச் செய்வான். அநீதியாளர்களுக்கு வதைக்கும் வேதனையை அவன் தயார் செய்து வைத்துள்ளான் என்று கூறுகின்றது. அதாவது தான் நாடியவர்களுக்கு நல்வழியை காட்டுவான், தான் நாடியவர்களை தீய வழியில் விட்டுவிடுவான். அவன் யாரை நல் வழியில் செலுத்திவிட்டானோ அவரை எவராலும் தீய வழியில் செலுத்த இயலாது. அவன் யாரை தீய வழியில் செலுத்திவிட்டானோ அவரை யாராலும் நல்வழியில் சேர்க்கவும் இயலாது. அல்இன்சான் அத்தியாயத்தின் விரிவுரை இத்துடன் நிறைவுற்றது. எல்லா புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன.